அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் தம்பி.
உங்களை தான் இந்த இடமெல்லாம் தேடி தெரிஞ்சு ரூட்டை அடிக்கிறீங்களான்னு சொல்லி நான் வாரேன். டக்குன்னு வாங்கலாம், கொஞ்சம் அவசரமா போ.
என்னதுக்கு எடுத்து எடுத்துடுறா? என்ன விஷயம்?
ஒரு ஆயிரம் பேருக்கு சாமான் ஒரு ஊரால ஏற்றி வந்து ஏன் லொரியிலே அப்படி எல்லாத்தையும் பிரிச்சு கொடுக்கணும். நீங்க வேறுங்களேன் வாங்கலாம் போறதுக்கு.
என்னது ஆயிரம் பேருக்கா?
ஆயிரம் பேர் சாமான்.
எடு எடு,
ஹெல்மெட் ஹெல்மெட் எடுத்து வாங்க. போலீஸால குடிப்பேன், ரோட்ல விழுந்தா உசிறு போயிட்டு எடுத்து ஓடியாங்க ஹெல்மெட்டு.
ஹெல்மெட் வேணுமா?
சாமான் இன்னும் பாய்ச்சல பாயிரான்டா.
அடி கடியாடி வேற பாட்டி கொடுத்துருவானு.
ஆ ரைட்.
நாம இல்லாதாக்களுக்கு கொடுக்கணுமா? எடு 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 எடு.
ம் போமா சார்.
நிறைய சாமாடா வந்திருக்கி.
வெற்றியான சாமான் இல்லை, ரெண்டு கண்டெய்னர்ல சாமான் கொண்டு வந்து சார்.
ஆ வந்திருக்கியா? ஆ எடு எடு எடு.
ரெண்டு கண்டெய்னர் சாமான்
எங்க கூட்டிட்டு வாரா நீ? இப்ப
பாத்தீங்களா சார்? இந்த வீட்டு எப்படி வீடுன்னு பெரிய உதுமா இருக்கானே, உதுமாண்ட வீடு எப்படி வீடு பாத்தீங்களா சார்?
ஊடு நல்லா தான்டா இருக்கி. ஆ உது புதுமாண்ட கூடாது.
நல்லா இருக்கியா வீடு?
நல்ல ஒரு ஊடு, நல்ல ஒரு ஊடு அடிக்கணடா.
ஆன்
யார் தம்பி? ஆ சார், என்ன சார் வந்திருக்கீங்க?
டேய் நீ என்னத்துக்கு இங்க கூட்டிட்டு வந்த?
கொஞ்சம் ஏங்களே சார். டேய் உதுமான், இன்னும் இந்தடா இந்த ஊர் கட்டுறதுக்கு எவ்வளோடா போயிடுச்சு?
அது என்ன சார், ஒரு நாலு கோடி ரூபா கிட்ட முடிஞ்சிருக்கு சார்.
நாலு கோடி ரூபாய் போயிருக்கி. சொன்ன மச்சான், மாசம் எவ்வளோடா உழைக்கா? என்ன தொழில் உண்டு?
டேய் முடிஞ்சிருண்டா, அங்க போடா எடுறா.
இருங்களே சார், இதை முடிச்சிட்டு போவோம். உங்களை கூட்டிட்டு வா போவேன்.
அது என்னடா மச்சான், நாம கடற்கரையில போட்டு போட்டு கொடுத்துருக்கேன்டா, தெரியும் தானே. நாலஞ்சு போட்டு வச்சிருக்கேன், பாடி வச்சிருக்கேன். மாசம் முன்னுக்கு ஒரு மூன்றரை லட்சம் ரூபா நாலு லட்சம் ரூபா வரும்டா எனக்கு.
சரியா போமா சார். பார்த்தீங்களா சார்? சரிடா மச்சான், அப்போ நாங்கள் வாரேன்டா.
என்ன வரைக்கும் வந்தானல் கேட்டானல் போறானல், என்னத்துக்கு வந்து கேட்டானல்?
சும்மா வாங்கலை சார், முக்கியமான இடத்த கூட்டிட்டு போயிட்டு இருக்கேன். நீங்க
என்ன பார்த்தானு பைத்தியமா விளங்கு அவனுக்கு.
வா, இது
இதுக்குள்ள எங்கடா வரச்சிடா சேரும் சுதியுமா கிடக்கு.
சும்மா வாங்க சார். ரவுசர் உசத்திட்டு வாங்க சார். அது உண்டு அப்பா, அது வாங்க வாங்க
இதுக்குள்ள எங்கடா சாமா இருக்கி?
வாங்கலை சார், வாங்கலை சார்.
எங்கடா தம்பி, நான் ஆயிரம் பிரச்சனையில உள்ள ஆள், என்ன போட்டு பைத்தியம் ஆகி தெரியாது.
போனா வாங்க சார். போனா போனா சாமான் அல்ல வாரம்
எங்கடா இங்க ஆயிரம் பேரு எங்கடா தண்ணிக்குள்ள நடக்க சொல்றா? என்ன
பார்த்து வாங்க சார். குரட்டை மீன் கிடக்கும்.
புரட்ட மீனா?
வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
சரா தண்ணிக்குள்ள என்ன காலை வச்சு நடந்து வர செல்றி?
பாம்பு விழுந்தாலும் விளங்காது. வாங்க சார்.
எங்கடா வர செல்றா நீ? பாம்பு பாம்பா?
ஆ வாங்க, அப்படித்தான் வாங்க. இந்த தெரியுது பாத்தீங்களா சார் குடில் உண்டு, அதுக்குள்ள சார் போகணும்.
ஓ
வாங்க
இந்த நேரம் தண்ணிக்கு எங்கடா போற? நான் அங்க எங்கடா போறேன்? தண்ணி பாரு எவ்வளவு கிடக்குண்டு.
சும்மா வாங்க சார்.
எங்க வர செல்றா? என்ன பைத்தான் ஆக்கி திருறான் புள்ள என்ன போட்டு.
சார் இந்த தண்ணிக்குள்ள உங்களுக்கு வாரத்துக்கே எவ்வளவு கஷ்டமா இருக்கு. இதுக்குள்ள இருக்கிறவன் என்னைக்காச்சும் நீங்க நினைச்சு பாத்துக்கிறீங்களா? ஆ இதுக்குள்ள இருக்கிற யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? காலையில் ஒரு வெள்ளை மனுஷன் வந்தாரா உங்களை வீட்டை? வெள்ளை உடுப்பு போட்ட ஒரு மனுஷன் வந்தாரா? வெள்ளை மனுஷன் ஒரு ஆள், வயசான ஆள்.
ஓ ஓ
அதுக்கு நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா?
அந்த அவரே கொடுத்தாச்சு, அதெல்லாம் கொடுத்தாச்சு. என்னன்னா நிவாரணம் முடிஞ்சு மச்சான். ஆ சாமா ஸ்டோக்குள்ள இல்லை, கொஞ்சம் தான் இருக்கு ஸ்டோர்ல. இல்லையா அந்த அளவு கொடுக்கறதுக்கு இல்லை மச்சான். என்னடா எல்லாரும் கொடுத்தாச்சாடா, இன்னும் இன்னும் கொடுங்க கொடுங்கடா, எங்கடா கொடுக்குறே? சாமா வலைக்கும் இஸ்லாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் சார்.
வாங்களே, என்ன விஷயம் வந்து?
எல்லாருக்கும் கொடுத்தீங்க, ஏன் எனக்கு மட்டும் தெரியல? எங்களை வீட்டை வெள்ளத்தில் தாண்டி போய் கிடக்கும் மக்கள், என்ன தொழிலுக்கு போகல, வசதி இல்லை, கஷ்டத்தில் இருக்கும். என்ன சார்?
அதெல்லாம் கொடுத்து முடிஞ்சு நிவாரணம் வந்த சாமான்லாம் கொடுத்து முடிஞ்சு. இன்னொரு சரம் தண்ணி வந்துச்சுன்னா பார்ப்போம் சரியா? நீங்க போங்க.
ஆமா இருந்தா தானே சாரத்துக்கு. இல்லை
என்ன சார் அப்படி சொல்கிறீங்க? வாரம் போயிட்டு
இருந்தா தானே சாரலாம். நான் எப்படி செல்றேன்?
இந்த மாமா ஒரு மாயா வர மாமா சமலைக்கும் ஆமா ஒரு சாயா போற என்ன விளக்கம்?
என்னம்மா ஏழை ஏழை எங்க கவனிச்சாங்க.
ஏன் என்ன நடந்து?
வெள்ள நிவாரணம் எடுப்போம்டா ஒன்றும் சரி வரல மருமா.
ஏன் போலி அவர்கிட்ட போய் கேட்க சுலைமார் கொடுத்தாரு, அவர்கிட்ட போய் கேட்டிருந்த தந்திரிப்பாரு சாமான்லாம் வந்து.
அவர் தெரியலையம்மா.
ஏன்
அவர் அவர் நாய் மாதிரி பயிறாரு, ஒன்றும் கதைக்காரும் இல்லை, ஒன்றும் பேசுகிறாரும் இல்லை.
ஆ
பெரிய பிரச்சனையாக கிடக்கு. அதோட நான் வந்துட்டேம்மா.
அப்ப நீங்க கேட்டதுக்கு அவர் உங்களுக்கு தரலையா?
அவங்க தெரியலையம்மா.
எல்லாம் ஊரெல்லாம் கொடுத்து தானே இருக்காரு.
அவர் எங்கே கூட எங்களுக்கு தெரியலையம்மா. ஏழை இருந்தால் எங்களுக்கு கூட கஷ்டம். நானும் கஷ்டத்தில் உள்ள ஆள் தானேம்மா.
அதுதானேவா ஏழையில கொடுக்காமலுக்கு யாரு கொடுக்காவோ சாமானு? சரி மாமா, நீங்க ஒன்றும் நினைச்சுக்கலாமா, நீங்க போங்க, நான் பார்க்கேன் பிரச்சனை, நீங்க போங்க.
ஆ சரி சார்.
வந்த மனுஷனுக்கு நீங்க அவருக்கு இல்லைன்னு சொல்லி அனுப்பிக்கிறீங்க. போன முழு அதுமாண்ட ஊடு அவனுக்கு நிவாரணம் கொடுத்துருக்கிறீங்களே சார்.
ஆ
மாதம் மூணு நாலு லட்சம் உழைக்கான், மாடி வீடு கட்டிக்கான் சார். அவனோட வீட்டை தண்ணி அவனோட ஏரியா ஃபுல்லாக ஏறினாலும் அவனோட வீட்டை தண்ணி ஏறாது. ஆனால் அவனுக்கு கொடுத்துருக்கிறீங்க. இந்த குடியிருக்கிற ஏழைகளுக்கு ஏன் கொடுக்குறீங்கல்ல சார்? என்ன சார் இந்த பிரச்சனை? எப்போ சார் இந்த பிரச்சனை முடிய போகுது? ஏழையில முதல்ல பாருங்க சார். இங்கே பாருங்க, இருக்க இந்த வீட்டை இருந்து கேளாமலுக்கு அந்த மனுஷன் புள்ளையில ஆள்ளிட்டு போய் இங்கே ஒரு மேட்டு நிலத்துல அடைக்காத இடத்துல கிடந்துட்டீங்க. அந்த ஆளுக்கு நிவாரணத்தை நீங்கள் கொடுக்காமலுக்கு மாடி வீட்டில் இருக்கிறவனுக்கு கொடுத்துருக்கிறீங்க. அவன் இவன் உங்களுக்கு கொண்டு வந்து சாரா அந்த நிவாரண சாமானில் மக்கள் ஏழை மக்களுக்கு கொடுக்க சொல்லி அதை சரியா பார்த்து கொடுக்க வேண்டிய ஆட்கள் நீங்கள். ஊரில் இருக்கிற தலைமைத்துவம் நீங்கள் தான் அதை சரியா பார்த்து கொடுக்கணும். நீங்களே இப்படி அநியாயம் செஞ்சா அந்த ஏழையில் என்ன சார் செய்யும்? அவர் தொழில் செஞ்சு கேளா இருக்க இடம் இல்லை, கஷ்டத்தில் இருக்கார். அப்போ அவரே கொடுக்காம மூணு நாலு லட்சம் உழைக்கிறவனுக்கு கொடுத்துக்கிறீங்க. என்ன செய்யறது? இதை புரிய வைக்க தான் சார் உங்களை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்து. இனிமேலாச்சும் ஏழையில முதல்ல பார்த்துட்டு அதுக்கப்புறம் மிஞ்சினா பணக்காரனுக்கு கொடுங்க சார், கொடுக்க வேணான்னு சொல்லலை. என்ன மனுஷன் சார், வாங்க சார்.
இப்போதான்டா தம்பி, இதுக்குள்ளே இந்த ஏழையில இவ்வளோ கஷ்டப்படுது. நான் மட்டும் இல்லைடா தம்பி, இப்படி தான் நடந்துட்டு இருக்கு. ஏழையில பார்த்து கொடுக்காம பணக்காரனை பார்த்து பார்த்து கொடுக்குறது கொடுத்து நடந்துட்டு இருக்கு.
ம் ஏழைக்கு வாரது ஏழைக்கு கிடைச்சா ஏழை ஏழையாகவே இருக்க மாட்டான் சார்.
இப்படி தான் உண்மையா தான்டா.
இதுதான் உண்மை.
இனியாவது பார்த்து கொடுக்குறதுக்கு எனக்கு சரியா உணர்த்திருக்கிறா நீ.
ம்
ஆ
ம் இதே புத்தி உள்ளவனுக்கும் கொஞ்சம் புத்தி வரும் நினைக்கிறேன்.
வருமா?
ஓ.